வணக்கம். Makkal Sattam News. தமிழகத்தின் முதல் சூப்பர் ஸ்டார் கந்தர்வ குரலோன் விஸ்வகர்ம சமூகத்தின் எழுச்சி நாயகன் பிரம்மஸ்ரீ M.K.தியாகராஜ பாகவதர் 115வது பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் டவுன் பொற்கொல்லர் தெரு வஉசி மார்க்கெட் தியாகராஜ பாகவதர் கொடிக்கம்பம் அருகில் M.K.தியாகராஜ பாகவதரின் தம்பி மகள் சாந்தா ராமலிங்கம், தமிழ்நாடு விஸ்வகர்ம கவிஞர்கள் சங்கம் சேலம் மாவட்ட தலைவரும் மருமகன் குரு ராமலிங்கம் ஆச்சாரி ஆகியோர் தலைமையில் M.K.தியாகராஜ பாகவதரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இவ்விழாவிற்கு சேலம் மாநகர விஸ்வகர்ம சமூக நல பேரவை கௌரவ தலைவர் பாலகிருஷ்ணன், தமிழ்நாடு கவிஞர்கள் சங்க நிர்வாகிகள் மாநில துணைத் தலைவர் மணிவேல், மாவட்ட செயலாளர் தேவா என்கிற தேவராஜ், மாநில மகளிரணி செயலாளர் உமாராணி சுப்பிரமணியம், மாவட்ட பொருளாளர் AR Rajendran, மாநகர தலைவர் மணிகண்டன், மாநகர செயலாளர் மாதவ அங்குராஜ், மாநகர பொருளாளர் சுரேஷ்குமார், மாவட்ட துணைத் தலைவர் ஞானசேகரன், மாவட்ட செயற்குழு கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் சரவணபவன், மாவட்ட செயற்குழு தில்லை குமரன், மாவட்ட செயற்குழு குமார், மாநகர துணை செயலாளர் தினேஷ் செல்வன், மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் ரவி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் செந்தில்குமார், மாநகர இளைஞரணி செயலாளர் ராஜசேகர், மாநகர அமைப்பு செயலாளர் ராஜகோபால், மாநகர துணைத் தலைவர் திருமுருகன், மாநகர கொள்கை பரப்பு செயலாளர் விஜயகுமார் மற்றும் சக்கரபாணி, ஞானசேகரன், கோல்டு குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார்கள். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு விஸ்வகர்ம கவிஞர்கள் சங்கம், சேலம் மாநகர விஸ்வகர்ம சமூக நல பேரவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
வீரியங்கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சாந்தியத் தேவதாभ्याय நமः. தியாகராஜர் புகழ் ஓங்குக. தியாகராஜர் புகழ்
M.K.தியாகராஜ பாகவதர் புகழ் M.K.தியாகராஜ பாகவதர் புகழ் M.K.தியாகராஜ பாகவதர் புகழ் ஜெய் விஸ்வகர்மா.
ஓங்குக. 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 ஜெய் விஸ்வகர்மா.
ஜெய் விஸ்வகர்மா.
ஜெய் விஸ்வகர்மா.
ஜெய் விஸ்வகர்மா.
ஜெய் விஸ்வகர்மா.